ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே அக்கா கூட்டிகிட்டு முரளி எப்படியோ என்னமாவது பண்ணணும்னு நினைக்கிறான். ஆனால் ராகவ் சேஃப்டியாக காப்பாற்றுறாரு. அது தெரியாமல் முரளி குதிச்சிடறான். ச்சே, அவசரப்பட்டு குதிச்சிட்டோமே அப்படிங்கிற மாதிரி மண்டையில் இருக்க கொண்டே வந்துட்டோமேங்கிற மாதிரி பயப்படுறான். ஆமாம், நீங்கள் எப்படி மாமா அதுக்குள்ளே குதிச்சிங்க அப்படின்னு ராகவ் விடாமல் கேட்க, இல்லை நான் படபடன்னு பார்த்துட்டு நீ ஓட்டுனதை பார்த்தேன், அதனால தான் குதிச்சிட்டேன் அப்படின்ட்டு ச்சே ஐயோ அப்படின்னு நொந்துக்கிறான். இங்கே வந்து சுந்தரி போல மாமியாலும் மருமகளும் புலம்புறதே பொழப்பா வச்சுட்டு இருக்காளுங்க. இங்கே ஆஃபீஸில் வச்சு அப்படியே மோதிரத்தை வச்சு அப்படியே பொண்டாட்டிக்கு லவ் பண்ணுறதை சொல்லணும்னு நினச்சிட்டு அழுகுறா லாவண்யா பார்த்துட்டு, ஐயோ என்னடா அது இப்படிலாம் ஆசை வச்சிருக்கானே, இந்த அபியை விரும்ப ஆரம்பிச்சிட்டானா அப்படின்னு முரளிக்கு ஃபோன் பண்ணி பேச, அவன் அந்தளவுக்கு ஆயிட்டானா, இதை என்ன பண்ணுறது, தடுக்கணுமே, அவன் லவ்வை சொல்லவே கூடாது, ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டில் இருக்குதுங்க. இங்கே சுந்தரியும் மருமையனும் என்ன பண்ணலாம், லாவண்யா கூடவே கூடாது, அவள் லவ்வை சொல்லவே கூடாது, ராகவ் எனக்கு மட்டும்தான் எனக்கு மட்டும்தான் ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது, ஒரு அணியும் பிடுங்க முடியாது. கற்பனை பண்ணி பார்க்குறாருங்க. அழகாக அப்படியே மோதிரத்தை கொடுத்து ஃப்ளவர் கொடுத்து அப்படியே ஐ லவ்னு சொல்லி அவங்களும் பதிலுக்கு நானும் உங்களை விரும்புகிறேன் ராகவ், நீங்கள் என் மேலே இவ்வளோ பாசமாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை, உங்களை நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து நம்ம தன்னோட லவ்வை தெரிவிக்கிறாங்க அபி. அப்போ நீயும் என்னை விரும்பினியா அபி, நான் தான் உன்னை தப்பாக நினச்சிட்டேனா, நான் உங்களை மட்டும்தாங்க விரும்பினேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிறாங்க. அதை அப்படியே நினச்சி பார்க்குறாரு. ச்சே, நினச்சி பார்க்குறதே ரொம்ப ஹாப்பியாக இருக்கே அப்படின்னு ராகவ் நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் வந்து ஆட் ஷூட்டிங் பண்ணுறாங்களா, அதில் க வந்து அபியை வந்து கூப்பிட்றாரு, வந்து நடிக்கவா அப்படின்ட்டு. அவங்க என்ன பண்ணுறாங்க, இல்லை ராகவ் எனக்கு நடிக்கிறதுக்கெல்லாம் விருப்பம் இல்லை. ஓ நடிக்க விருப்பம் இல்லையா, அப்போ நான் வேற ஆளை பார்த்துக்கட்டுமா அப்படின்னு சொன்ன உடனே, ஆ அதெல்லாம் வேணாம் வேணாம் நான் வர்றேன் அப்படிங்கிறாங்க. ம் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணா லாவண்யா துணைக்கு கூப்பிட்டுக்கலான்னு பார்த்தேன். என்னது துணைக்கு லாவண்யாவா, அப்போ நீங்கள் நடிக்க போறீங்களா? ஆமாம் நானும் தான், எனக்கு துணையாக தான் உன்னை கூப்பிட்டேன். அப்போ உங்களுக்கு நடிக்கிறதுக்கெல்லாம் விருப்பம் இல்லைன்னு சொன்னீங்க. நான் சொன்னேன், ஆனால் நடிக்க போகிறது யாரு கூட, என் பொண்டாட்டி அபியாச்சே. அப்படியே தாங்க முடியல, ஏன் பொண்டாட்டி அபியா, என்ன ராக்கி பாய் நீங்கள் ஒரு நேரம் அப்படி இருக்கீங்க ஒரு நேரம் இப்படி இருக்கீங்க, உங்களை புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சந்தோஷம் தாங்கலை. அதுக்கப்புறம் ஆட் ஷூட்டிங் பண்ணுறாங்க. ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அபியா அழகாக ஏஞ்சல் மாதிரி வர ராகவ் அப்படியே சொக்கி போகிறாங்க. இதை பார்த்து லாவண்யா வயிறா எரியுது குபு குபுன்னு. ச்சே என்னது இப்படி மயங்கி போயிட்டானே, இவளும் மினுக்கி மினுக்கிட்டு வரா பாரு, அவன் என்ன பண்ணுவான், அவள் புருஷன்டி, அவன் மினுக்கிறதுக்கு உனக்கு எங்கடி எரியுது அப்படிதான் தோணுது. பார்த்தா அப்படியே கிட்டக்க வராங்க. அந்த ஆடில் என்ன விளம்பரத்தில் நடிக்கணுமோ அவ்வளோ அழகாக நடிக்க இவங்க வந்து I love you சொல்கிறாங்க, அவங்களும் ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. அப்படியே அபியோட நெருங்கி இவங்களும் அவங்களும் ஒன்றும் மண்ணுமா அப்படியே செம்ம அப்படியே ஏஞ்சல் மாதிரி ரெண்டு பேரும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக நடித்து முடிச்சிடுறாங்க. அபியை பார்த்து சொக்கி சொக்கி போகிறாருங்க. இந்த மாதிரி நடிப்பு வரும்னு நினைக்கவே இல்லை, அவ்வளோ அழகாக நடித்து முடிச்சோன்னே அங்கே என்ன எடுக்க வந்தவங்க என்ன பண்ணுறாரு, அந்த ஐயோ சூப்பராக நடிச்சிட்டிங்க அப்படிங்கிறாங்க. இந்த ஃபோட்டோலாம் நல்லா சூப்பர் ஃபேமஸ் ஆக போகுது அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே ஒரு ஃபோட்டோ அழகாக இருக்குது, இந்த ஆஃபீஸ் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வைக்கிறீங்க அப்படிங்கிற லாவண்யா உடனே எதுக்கு அதெல்லாம் ஒரு ஃபோட்டோ பார்த்தாதான் அப்படிங்கிற, ஏன் உனக்கு என்ன, ஏன் ஆஃபீஸு ஏன் பொண்டாட்டி நடிச்சிருக்கிறா, ஏன் பொண்டாட்டி ஃபோட்டோவை நான் பார்க்குறேன், உனக்கு என்ன வந்துச்சு அப்படிங்கிற அப்படியே பல்பு வாங்கிடுறாங்க. அப்படியே லாவண்யா அபி சிரிக்குது, உனக்கு தேவையடி, எதுக்கடி உனக்கு இந்த மானங்கட்ட பொழப்பு அப்படிங்கிற மாதிரி. அடுத்து பார்த்தா அபி உன்னோடது எல்லாமே சூப்பராக இருக்குங்க பாரு அப்படின்னு டிவிக்குள்ள அந்த இதுக்குள்ள பார்க்குறாங்க. பார்த்தா நல்லா நடிச்சிருக்கீங்க ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் அடுத்து எல்லா ஆட்லையும் நம்ம ரெண்டு பேர் தான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நீங்கள் தான் சார் நடிக்கிறீங்க, என்னோட கம்பெனி என்னோட விளம்பரத்துல நீங்கள் நடிக்கிறீங்களா அப்படின்னு அவங்க இண்டிவிஜுவலாக கூப்பிட்றாங்களா. ம் கண்டிப்பாக அப்படின்னு அபி ராகவன் சொல்கிறாங்க. இங்கே பாரு இதுலேயே இதுக்கு சம்பாதிக்க போகுதுங்களா, சம்பாதிக்கிறது என்ன சம்பாத்தியம், இது ரெண்டும் ஒன்று சேர்ந்துருங்களே நெருக்கமாக இருங்களே அப்படின்னு இங்கே லாவண்யா படபடப்பாக இருக்குது. ஆனால் அப்படியே பார்த்தா வச்ச கண்ணு வாங்காமல் அபி ராகவன் பார்த்துட்டே இருக்காங்க. என்ன அபி அப்படிங்கல, இல்லை நீங்கள் எவ்வளோ இதெல்லாம் சொன்னீங்களே இந்த நடிக்கையில், அது உண்மையா இல்லை நடிப்புக்காண்டியா அப்படிங்கல. அடி கிறுக்கி, நான் என்ன நடிப்புக்காக நடிச்சேன்னு நினைக்கிறியா? அது வேணா நான் அவங்க எழுதி கொடுத்த வேணா ஸ்கிரிப்ட் வேணா வந்து நடிப்புக்காக இருக்கலாம், ஆனால் சொன்னது பூரா என் மனசுலேருந்து சொன்ன வார்த்தை அபி. உன்னை நான் உயிருக்கு உயிராக விரும்ப ஆரம்பிச்சிட்டேன் அபி. நான் இன்னைக்கு நேற்றுக்கு விரும்பலை, உன்னை கல்யாணத்துக்கு முன்னாடியே விரும்பிட்டேன் தெரியுமா. என் பிறந்த நாளுக்கெல்லாம் நீ என்னை கூப்பிட்டில்ல, நான் ஏன் சம்மதிச்சேன் ஏன் சம்மதிச்சிங்க, உன்னை எனக்கு பிடிச்சிருந்துச்சுடி அதனால தான் அப்படிங்கல. அபி அப்படி வெக்கப்படுறாங்க. இவங்களை வெக்கப்பட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா, எது நீங்கள் இப்படி என்கிட்ட பேசுறது தான் அப்படிங்கல. இன்னும் எவ்வளவோ இருக்குது, ம் இன்னும் காதலர் தினம் வரும் அன்னைக்கு அப்போ இருக்குது, நாளைக்கு உனக்கு பாரு ஸ்பெஷல் டே, உன்னை கூட்டி கொண்டே வச்சு அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சு அப்படிங்கல. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாரு. கனவுலத்துலேருந்து நினைவுலத்துக்கு வராரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.